மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உஜ்ஜைன் என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிந்திருக்கும். புகழ்பெற்ற ஒரு நகரம் அது, சரியா? இந்த நகரத்தில் 3 முஸ்லீம் குடும்பங்களுடைய வீடுகள் புல்டோசர்களால் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உஜ்ஜைன் என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிந்திருக்கும். புகழ்பெற்ற ஒரு நகரம் அது, சரியா? இந்த நகரத்தில் 3 முஸ்லீம் குடும்பங்களுடைய வீடுகள் புல்டோசர்களால் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. உடனே நீங்க கேட்கலாம், என்ன காரணத்திற்காக இது நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு. உத்தரப்பிரதேசத்துல முஸ்லீம் வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படுகின்றன அப்படின்னா நமக்கு உடனடியாக நமக்கு போயிடும் எதுக்காக அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க இல்லையா? இப்ப மத்திய பிரதேசத்தில் நிகழ்ந்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சி தான் மீண்டும் பொறுப்புக்கு வந்திருக்கிறது. அங்க நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த RSS பாஜக காரன் ஒரு ஊர்வலம் அப்படிங்கிற பேர்ல ஒன்றை நடத்துறான். இது எங்க நடத்துறான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக இவனுங்க பூரா இந்த முஸ்லீம் மக்கள் எந்தெந்த பகுதிகளில் இருக்கிறாங்களோ அங்கதான் இவனுங்க ஊர்வலம் நடத்துவாங்க இல்லையா? நமக்கு எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த தமிழ்நாட்டுல கூட ஒரு புகழ்பெற்ற கவிதை கூட ஒன்று இருக்கிறது. இப்ப பிள்ளையார் ஊர்வலம், விநாயகர் ஊர்வலம் முஸ்லீம் தெருக்களுக்கு போகுது. ஆனா இந்து சகோதரர்களாகிய தலித் சகோதரர்கள் இருக்கக்கூடிய தெருக்களுக்கு ஏண்டா வர மறுக்குது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பேச்சு வந்து கடந்த காலங்களில் தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய அளவுல ஒலித்தது என்பது நமக்கு தெரியும். சரி, இது ஒருபுறம் இருக்கட்டும். இப்ப இந்த ஒரு முஸ்லீம் உஜ்ஜைன் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் தெருக்களின் வழி சங்க பரிவார கும்பல் ஒரு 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 யாத்திரையை நடத்துறாங்க, சரியா? ஒரு ஊர்வலத்தை நடத்துறாங்க. ஊர்வலத்தை நடத்தும் போது மேல வீட்டுக்கு மேல இருந்த ஒரு 3 முஸ்லீம் ஆண்கள் அவர்கள் வந்து மேல இருந்து கீழே துப்பிட்டாங்க, உமிழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறதான் கம்ப்ளைண்ட். இதையொட்டி பிரச்சனை பெருசாகுது. அந்த முஸ்லீம் 3 குடும்பங்களுடைய வீடுகள் துப்புனார்கள் என்கிற பெயர்ல வந்து புல்டோசர்களால் இடித்து தரைமட்டமாகும். இந்த சம்பவம் நடந்து ஒரு 2-3 மாதம் ஆகுது, சரியா? ஒரு 4 மாதம் ஆகுது. இப்பதான் அது செய்தித்தாள்கள்ல பெருசா வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த 3 முஸ்லீம் ஆண்களும் அரெஸ்ட் செய்யப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு இன்றைக்கு ஒரு 90-95 நாட்களுக்கு பிறகு நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்திருக்கிறது. அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று சொல்லி அவர்களை விடுதலை செய்திருக்கிறது, சரியா? அப்பதான் அந்த முஸ்லீம் இளைஞர்கள் சொல்கிறார்கள், எங்கள்கிட்ட போலீஸ்காரன் வரான், வந்து ஒரு வெற்றுத்தாளில், ஒரு வெள்ளைத்தாளில் கையெழுத்து போடு அப்படின்னு சொல்றான். நான் சொல்ல, சார் எதுக்கு சார் நாங்க போடணும் அப்படின்னு. இல்லப்பா உங்களை காப்பாத்துறதுக்கு தான் நீ இதுல போடு அப்படின்னு. உடனடியாக அதுல போட்டிருக்கிறாங்க. இவர்கள் 3 பேரும் அப்பாவிகளா இருந்திருக்கிறாங்க பாவம். அவங்க வந்து அதுல கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த வெற்றுத்தாளை வைத்துக்கொண்டு என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னா, கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி இவங்க தான் மேல இருந்து துப்புனாங்க அப்படிங்கிறத எழுதி போட்டு உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. பிறகு கேஸு வாதம் கேட்கும் போது, விசாரணை நடக்கும்போது தெரிஞ்சிருச்சு இந்த 3 பேரும் அப்பாவிகள், எதுவும் பண்ணலை அப்படின்னு. கோர்ட் வந்து 3 பேரையும் விடுவித்தது. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, 90 நாள் ஜெயிலில் இருந்திருக்கிறாங்க. அவர்கள் காலங்காலமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைத்த 3 வீடுகள் இதெல்லாம் இடித்திருக்கா. இதெல்லாம் இனி யாரு கொடுப்பா? யாரு கொடுப்பா? அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, எவ்வளவு பெரிய சிக்கலான ஒரு பாதையை நோக்கி நம்முடைய இந்திய நாடு பாஜக ஆட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான, ஏன்னா இதெல்லாம் ஊடகங்கள் சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு இப்போ வந்து 22ஆம் தேதி modi யினுடைய கலை நிகழ்ச்சிகள் அதைத்தான் நீ வந்துட்டு முழு முழு பக்கத்துல வந்து அவன் போட்டுட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு கோடிக்கணக்கில் விளம்பரம் கொடுக்குறான். அப்ப அதுக்கு அவன் என்ன வாலாட்ட முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டே இருப்பான் இல்லையா? இப்போ சமீபத்துல கூட உங்களுக்கு தெரியும், modi அவர்கள் வந்து ஒரு கோயில்ல வந்து மாப் வச்சு துடைக்கிற அந்த வீடியோலாம் வந்தது இல்லையா? நம்ம அதை பார்த்தோம். அதாவது கேட்பாரற்று கிடக்கக்கூடிய எத்தனையோ கோயில்கள் இந்தியாவில் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், சபரிமலை கோயில் இருக்கக்கூடிய வருமானம் வந்து ஏராளமான இந்து கோயில்களுடைய பூசைக்கும் அதே மாதிரி அது பார்த்தும் பயன்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்தியாவில் எத்தனை இந்து கோயில்கள் கேட்பாரற்று இருக்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். அது ஒரு பெரிய பட்டியலை நம்ம போடலாம். இப்போ எங்க ஊர்லயே ஒரு 7-8 கோயில் இருக்கு. பெருசா யாரும் கண்டுக்கிறதுக்கு யாருமே இல்லை. யாரும் ஒரு ஆள் போய் சீண்டி பார்க்க கூட ஆள் இல்லை. அந்த மாதிரியான கோயில் ஒரு 7-8 கோயில் லிஸ்ட் வேணா நான் கொடுக்குறேன் RSS காரனுக்கு, modi க்கு வேணா நான் கொடுக்குறேன், அவரால் ஏதாவது பண்ண முடியும்னு போறேன். அப்ப முழுக்க முழுக்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மிக சிக்கலான பாதையை நோக்கி பாஜக ஆட்சியில் இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.